சீடர்கள் இருவர் ஏதோ பேசிக்கொண்டே கிணற்றிலிருந்து நீர் இறைத்துக் கொண்டிருந்தனர். என்ன அரட்டை என்றார் குரு. தண்ணீர் இறைக்கிறோம், பேசிக்கொண்டே வேலை செய்கிறோம், தப்பா என்றனர் சீடர்கள். தப்புதான், ஒன்று முழுசா பேசணும் அல்லது முழுசா வேலை செய்யணும் என்றார் குரு. தண்ணீர் இறைக்கிறது சாதாரண விஷயம், கண்ணு பார்த்தா கை செய்ய போகுது என முணுமுணுத்தனர் சீடர்கள். முட்டாள்களே, தக்ஷிகாமி ரோசி என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? தெரியாது குருவே, மன்னிக்கவும். யார் அவர்? அவர் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த ஜென் துறவி. புலி பெரிய மாட்டை அடித்தாலும் சிறிய எலியை அடித்தாலும் ஒரே அளவு கவனக்கூர்மையோடு தான் செயல்படும் என்று சொல்லியிருக்கிறார். பேசிக்கொண்டே வேலை செய்வதற்கும் நீங்கள் சொல்வதற்கும் என்ன சம்பந்தம்? எலி வேட்டையாடும் புலியைப் போல நாம் செய்கிற வேலை எதுவானாலும் அதில் முழு கவனம் செலுத்த வேண்டும். முடியாது என்றால் அந்த வேலையை செய்யாமல் விட்டு விடுவதே நல்லது என்றார் குரு. நன்றி, வணக்கம்.